ஊரில் வளர்ந்த புள்ள தலதலன்னு வளர்ந்த புள்ள.
தென்னம்பிள்ளை வாரி வழங்கும் தென்னம்பிள்ளை, நானும் ஒரு சின்ன பொண்ணு, ஆழமயக்கும் கன்னி பொண்ணு, வாழை வாயத்து கண்ணி, மனவெழுத்த சின்ன பொண்ணு, மனவெழுத்த சின்ன.
அகாடி
ஏ அக்கா.
அப்பா உரைத்த வண்ணம் பார்த்தாயா?
ஆமா ஆமாண்டா.
7 கடல்கள்,
7 கடல்கள்
சப்த சாகர தீவு, தேவர்களுக்காக பயந்து கொண்டு இந்த கடல் மத்தியிலே அழகான கோட்டை.
வந்து விட்டோம். ஆமா, மத்தியில ஆமாண்டா.
பார்த்தாயா கோட்டை? திருவண்ணாமலை மாவட்டம் மந்திரவாசில கலைதேவி
ஏய், திருவண்ணாமலை மாவட்டம்,
அந்த மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்து
டேய் தப்பா சொல்லாதடா.
அக்கா அகாடி போடி தேடி நான் வர்றேன் போ.
அக்கா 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 சொல்லு. வாடா வாடா, அப்படி சொல்லாதடா, வாடா.
அவர் இருவரை அழிக்க வேண்டும் என்றால் இதே இடத்தில் காத்திருக்க வேண்டும்.
ஆமா ஆமாண்டா.
ஏறு மேல
வாடா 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 வாடா. சபா, என் தம்பி கேட்ட பெண்ணை தேடிக்கொண்டு வருகிறேன். ஆனால் கேட்ட பெண் எங்குதான் இருக்கிறது ஒன்றுமே புரியவில்லையே. எங்குதான் தேடுவது? எத்தனையோ நாடுகள் தேடிக்கொண்டு வருகிறேன். இதுவரை பெண் எங்குதான் இருக்கிறது ஒன்றுமே புரியவில்லையே. சரி, தேடலாம், பெண்ணை தேடலாம்.
என்னடா குத்துற?
யாரு போவார்? இது அமர்ந்திருக்கிறேனே, யாரும் தெரியவில்லையே.
ஆர்மி இல்ல செய்யாது.
யாரா நீ?
நானு அகாடி அகாடி.
நீ அகாடி.
நீ யாரு?
நான் யார் தெரியவில்லையா?
யாரு?
சப்தசாகர தேவ நாட்டை ஆளக்கூடிய சுந்தர உபச்சந்திர.
ஒரு ஓரமா இரு, ஓரமா இரு.
ஏ தம்பி, ஏண்டா?
படி. அப்பா நம்ம எதற்காக படைச்சாரு?
அப்பா ஆமா,
சப்த சாகர தீவு.
ஆளக்கூடிய
அவன் தான் பெரியவன், பெரியாண்டா பெரியாண்டா சுந்தீரன்.
ஆமாண்டா.
ஆ
அவனா இவரு சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்டா.
ஏடியா மண்டா இரு இட்டார வெளியே எடுத்துட்டா. நான்
நான் எங்க தான் குத்துட்டோம் அவர் பேத்திய கதையாங்க.
எந்த கடையில தான் குடிச்சிங்க ஒண்ணுமா தெரியாது இருக்குது.
வந்துக்கிறான் பாரு, இப்பதான் குடிச்சிட்டு வந்துக்கிறான்.
அகாடி
ஆ?
ஐயோ இதுவே
அகாடி
என் தம்பிக்கு தான் பெண்ணை தேடி
கொண்டு வந்தேன். ஆனால்
இவளை எனக்கு தான் வேண்டும்.
ராஜா பையா தாவாச்சிருவான்.
அழகாக இருக்கிறாள். இவளை எப்படி
உங்க அக்கா பத்தி பேசுறேன்னா உங்க அக்கா கட்டி பிடிப்பாருங்க.
ஏய்,
எதுக்கு கேடா பையா எங்க அக்கா கேக்குறீங்க?
ஏய்,
மழை தூக்க அத்துருவோம்.
போடா, ஓடி போடாதே. எடுத்த வேலை கிடையாது உனக்கு.
அகாடி வா போலாம் நம்ம.
ஏய்,
எங்க அக்கா எவ்வளவு அழகா இருக்குது. எங்க அக்காவை யாரும் கட்டி கொடுக்க மாட்டேன், நானே கட்டிப்போம்.
ஏண்டா? நீயே கட்டிக்கா, உட்காந்து நீயே கட்டிக்கா.
எங்க அக்கா கல்யாணம் பண்ணின்னு முதல் ஆட்சியில எங்க ரெண்டு பேரும் குழந்தை பார்க்கும்.
ஏய், அப்படியே சாவடிச்சிடும் உன்னை. உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது.
ஏடா முண்டை சாவு அடிக்கிற
போடா.
டேய் இருடா, ஏன்டா அவசரப்பட்டு கிடக்கு?
ஐயோ வெறி வெறி எடுத்துக்கிச்சு அவனுக்கு இப்போ.
ஏய், நீ ஓடி போயிடு உள்ள. இனிமே இங்க இருக்கக்கூடாது நீ.
ஏன் என்னண்ட வாடியா என்னண்ட வா யா
நான் அமைதியா இருந்தா.
வேலை என்ன பாரு, வேணாங்க.
சைலண்ட். என்ன உள்ள அனுப்பிச்சிட்டு எங்க அக்கா என்ன பண்ண போற?
வெங்காயம் மட்டும் போறோம், ரெண்டு போறோம்.
உன் நாட்டில எப்படி பாடி வெங்காயம் வெட்டுவாங்க?
ஏய், வாங்க. ஆமா, உனக்கு என்ன வேணும் கேள். வாரி வாரி தருகிறேன், வாரி வாரி தரேன்.
எங்க அக்கா
எப்படியாவது உங்க அக்கா
எங்க அக்கா பிடிக்குதா? எங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கணா நான் நான் உனக்கு நான் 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 சொல்லுடா பாட்டியா சொல்லுடா.
நீ மச்சான் உண்டா? நீ மச்சான் எடுக்க.
வாயில வச்சா
மச்சான் இல்லடா, மச்சான் வேணும்.
ஏ தம்பி, இவன் தானே அவன்?
அக்காடி அப்பா சொன்னது இவன் தான்.
இவன் தான் சோப்பு.
இவனுக்கு சோப்பு போடு, அவனுக்கு நான் போய் ஷாம்பு வாங்கிறேன்.
சீக்கிரம்.
டேய், இனிமே வரமாட்டீங்க, இனிமே வரமாட்டியா?
முதல் நைட்டு என் கூட தான். என்ன
அழகாக இருக்கிறாளே. இவன் நடக்கும் பொழுது இவள் காலில் இருக்கிற சலங்கை வாசல் ஜல் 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 என்று இருக்க சொல்கிறது.
மனதிலே சில் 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 என்று கேட்கிறதா? நாய்கள் பின்னாடி லொல் லொல்.
சரி, ஆமா, நீங்கள் யாருங்க?
நான் தெரியுமில்லையா?
யார்?
சப்த சாகர தேவ. என் பெயர் சுந்தர உபச்சந்திரன்.
அப்படியா? அது நீங்க தானா?
நானே
என்னங்க, உங்களுக்கு என்னங்க வேணும்?
நீதான் வேணும் எனக்கு.
நான் தான் வேணுமா?
இருக்கிறாயே, இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
அப்படியா? அதனால
ஆனால் இப்படி பேரழகு படைத்த பெண்ணை இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
அழகாக இருக்கிறாயே.
ஆனா இருந்தாலும் தொடாம பேசுங்க.
கையை வைக்கலாமா மேல? கையை வைக்கலாமா?
எது என்ன தொடாம பேசுங்க.
ஆசை இருக்கிறாயே, நீ எனக்கு வேணும், நீ எனக்கு வேணும்.
நான் உங்களுக்கு வேணும் தானே? என்னங்க கொண்ட சேவல் கூவும் நேரம்
ஆ
கழுத்தில
அங்க உட்கார வை.
கொண்ட சீவல் கூவும் நேரம் குக்கு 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 குட்டி மேல தாளம் கேட்கும்.
மாலை மாலை போ.
டொம் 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 B B B டொம் டொம் டொம்.
கை கை
கசங்கிடத்தான் புதுமலதான் உதிராதா.
மாமா மாமா அக்கா அக்கா
நீ யாரு எனக்கு?
புது சுகமாய் ஒரு காலா
அக்கா
ஓரங்கட்டி என்ன உசு புரியே, ஒதுங்கி நின்னு சும்மா பார்த்த புரியே. மாலை இட்ட மாமனுக்கு வேலை வெட்டி இதுவா, அதுக்குத்தான் இந்த அவசரம். எதையுமே இப்ப அடக்கணும்.
அன்றாடம் விளக்கு வச்சு அதை நினைச்சி இழந்தேனே. சகி விடக்கூடாது.
அதான் நினைச்சு எனக்கு
நான் வேலை வைக்கிறேன் அவன் எனக்கு.
விளக்கு வச்சு அதை நினைச்சி இழந்தேனே. கண்ணாலும் முடியட்டுமே அதுக்கு தான் இருக்கேனே.
நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணும்.
அவருக்கு பாட்டு
பூனை பால் இருக்கு பாத்திரத்தை பார்த்ததுன்னா விடுமா, நினப்பு தான் உனக்கு எடுக்குது, வயசு தான் சொல்லி கொடுக்குது.
லா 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 லா. என்னங்க,
அழகாக இருக்கிறாயே.
வெள்ள மண்டபம்
என் பெயர் திலோத் என்று அழைப்பார்கள்.
திலோத்து இல்லப்பா, திலோத்து.
உனக்கு என்ன போனா உள்ள போட, நீ ஏன் உட்காந்துருக்கா?
எங்க அக்கா விட்டுட்டு எப்போ நான் போக மாட்டேன்.
எங்க தம்பிக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் சரியான மண்டு, அவன் லூசு, அவன்.
ஓ தம்பிக்கு எதுவுமே தெரியாது.
சரியா முட்டை
ஐயோ ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது உனக்கு.
அப்ப போட்டேன்னா
நானும்
உக்காவும் ரெண்டு பேரும் பேச போங்க போயிடலாம்.
உனக்கு தெரியாது. நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு நான் உட்காந்து பார்த்து இருப்பேன்.
ஏய் வாங்கடா போய் சொல்றா.
போடா தேடா பயம்.
போக சொல்லி இவனை உள்ள
ஏய் இப்போ நான் கூப்பிடுறேன்,
அப்பான்னு சொல்லி விட்டுடுவேன்.
டேய் பையனுக்கு ஒரு 50 பைசா கொடுத்து அனுப்பு.
50 பைசா கொடுத்துட்டு நீ டேய் 50 பைசா கொடுத்து என்ன அனுப்பிச்சுட்டு சின்ன போதாட்டி எடுத்து போலான்னு பாக்குறியா?
10 ரூபாய் கொடுங்க, ஐஸ் வாங்கி நல்லா சாப்பிடுவோம். ஐயா என்னை கட்டி அடித்து நீங்க முத்தம் கொடுக்கணும், உங்க ஆசையெல்லாம் தீர்க்கணும்.
நான் வாங்கணும்.
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன்.
சரிங்க,
கிட்ட தொடாத தொடாத, ஓ
இப்பதான் கையை பிடிச்சேன்.
காலை போட்டேன்.
தயவு செய்து தொடாத.
நீ என்னை திருமணம் செய்துக்கடா.
தெரியும்டா.
ஏங்க அதோ தெரிகிறது பெரிய பள்ள மண்டபம்.
பல்ல மண்டபம்
ஆமா, அதனால குள்ள மண்டபம்.
அருகாமையில்
ஆமாங்க, அதுக்கு நடுவுல என் பள்ள மண்டபம் தேடி வாங்க, என்னை கட்டி அணிங்க, முத்து கொடுங்க. நைட்டு 12 மணிக்கு நீங்க மாலையோட வாங்க.
இரவு நள்ளிரவு
டேய் டேய்
பேச்சு
வேண்டாம்.
வழி தானே கேக்குறேன். எங்க அக்காவை பிடிச்சிக்குது.
ரொம்ப முக்கியம்.
கல்யாணம் இருடா பாடி, எப்படியா பையன் பாடி
ஒரே ஒரு முறை பாவி
இருடா, நான்
என்னடா கையை பிடிச்சா காலை பிடிச்சா தண்ணி மண்டாந்து கொடுத்தா என்னால பேச விட மாட்டேன்.
இருடா பேசத்தானே கல்யாணம் தானே பண்ணிக்க போறா.
பேசணும்டா. திருமணம் செய்து கொள்ள போயிட்டேன்.
திருமணம் செய்து கொள்ள போகிறேன். திலோ தமிழ் திலோ
அம்மால சாவ வச்சிருவேன்.
அவசரப்படுறாரு.
உட்கார பாவி.
நோட்டீஸ் எல்லாம் அடிக்க தேவல.
ஆமாடா,
இந்தாங்கிட்ட தாலி ஆத்துக்கிட்டா யார் என்ன பண்றது?
தாலி யாருக்கா?
தாலி கட்ட போறேன்
எங்க அக்காவை தாலி கட்டணும்னா நல்ல நேரம் 12 மணிக்கு தான், நைட்டு 12 மணிக்கு தான் கட்டணும்.
ஏய் அப்பதான் கட்டக்கூடாதா
பாவி.
அப்ப நான் வேணாம். 12 மணிக்கு எங்க வரணும்?
எங்க வரணும் கேள்றா, உட்கால கேள்றா.
உட்காந்து நீ சொல்ற.
எங்க அக்கா வெள்ளை மண்டபம்.
வெள்ள மண்டபம்.
ஆமா,
கல்யாணம் மேடம் எங்க தெரியுமா? எங்க அக்கா வெள்ளை மண்டபம், அது கீழே 2 குள்ள மண்டபம், அதுக்கு கீழே எங்க அக்கா பள்ள மண்டபம்.
வெள்ள மண்டபம்.
பல்ல மண்டபம் வந்து விட்டால் நைட்டு 12 மணிக்கு நீ மாலை எடுத்தாஞ்சா
பள்ள மண்டபத்துக்கு உன்னை கல்யாணம் செய்து கொள்ளுகிறோம்
கொள்ளுகிறாயா?
கொள்கிறோம்.
திருமணம் செய்து கொள்கிற சந்தோஷமா.
மாலையோடு வரணும்.
ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை ஒரு
டாட்டா டாட்டா சொல்லியாரு.
ஏய் நல்ல மாலையா, மல்லிப்பூ மாலையா வாங்கி வர சொல்றேன்.
முறை கையை வைத்து விடா.
நீ கல்யாணம் பண்ண பார்த்தா பாடி போட உள்ள
சரி, மாலையோடு உருவன்
12 மணி.
ஏய்
என்னை ஏமாற்ற மாட்டாயே.
வெள்ளை மண்டபம், குள்ள மண்டபம்,
பள்ள மண்டபம்,
பள்ள மண்டபம் சொல்லுங்க போங்க.
வெள்ளை மண்டபம். கொள்ளுகிறப்போ கொள்ளுகிறப்போ வெள்ளை மண்டபம், வெள்ளை மண்டபம்.
பள்ள மண்டபம் ஏமாற்ற மாட்டாயே.
மாலையோடு வருகிறேன்.
ஆமாங்க.
பள்ள மண்டபம், பள்ள மண்டபம்.
ஆ அடா முட்டா.
ஆமாடா. என்ன அது ஒண்ணுமே இல்லையா கையில?
கொட்டாங்குச்சி தெரியும் அப்பயே.
வலியத்தான் வலியத்தான் குத்திச்சான்.
வழியில குத்திட்டு வேற எதுவும் குத்தலையா?
அகாடி இந்த இந்த பாலவாடை நிக்க மாட்டு ஒரு ஆணி அடிச்சு விடுறான்.
அக்கா
அகாடி பெரியவனை நம்ம வலையில விட வைத்து விட்டோம்.
ஆமா பாக்கணும்.
இளையவனை பார்க்கணும். புறப்பட்டு ஓடி.
என்னுடைய அண்ணனுக்கேற்ற மணப்பெண்ணை பார்க்க வேண்டும். இருவரும் திருமணம் செய்து கொண்டு இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ வேண்டும். என்ன இது, இவ்வளவு தூரம் வந்தோம் எந்த ஒரு பெண்ணும் என் கண்ணெதிரே கிடைக்கவில்லையே. சரி, சற்று நேரம் ஓய்வெடுப்போம்.